எனக்கு ஆக்டிங்கோட anchoring very first day on job. 4 வாட்டி 5 வாட்டி போகுது, 6வது வாட்டி வந்து டென்ஷன் ஆகி அடிக்க வந்துட்டாங்க. ரெட் கலர் ஒரு ஃப்ராக் மாதிரி ஒரு போட்டு ஒரு சின்ன குழந்தை உழுந்து உழுந்து சிரிக்குது, புரண்டு சிரிக்குது தரையில. நான் ரொம்ப ரொம்ப எம்பாரஸ் ஆகிட்டேன். அவ்வளோ எம்பாரஸ் ஆனதே இல்லை என் லைஃப்ல. ஸோ அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா,
ஆனா இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருச்சு தெரியுமா? அந்த ஜேர்னியை பத்தி சொல்லுங்க, அந்த கிராஃப்டை பத்தி சொல்லுங்க.
ரோட்ல போகிறவங்கலாம் கலாய்ப்பான், செட்டில் பயங்கரமாக கலாய்ப்பாங்க, எங்கள் டீமில் கலாய்ப்பாங்க. அன்னைக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிட்டேன், அந்த மாதிரி நான் ஒரு பெரிய டேரக்டர் படத்தில் நடிச்சிரும் பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். கண்ணில் தார தாரையா தண்ணி ஊத்துது. அந்த கலாய் கலாய்ச்சாங்க. எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை, உன் மூஞ்சி நீ பார்த்துருக்கியா, டிமோட்டிவேட் பண்ற வேலைகளா இருக்கட்டும் எல்லாமே பண்ணுவோம். எனக்கு ஒரு ஒரு வாட்டி அவங்களாம் அது பண்ணும்போது, சரி நான் நடிகன் ஆயிட்டேன்னா உன் மூஞ்சி எடுத்துமே எங்க வச்சுப்பேன்.
Okay.
எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் அதை உடைக்கணும், which is very very important, because you can not.
Hi sir. Hi, எப்படி இருக்கீங்க?
Hello, நல்லா இருக்கேன் சார்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட், நானே அதுதான் இப்போ கேட்கலான்னு, அந்த ப்ரோனே கூப்பிடலாவா?
வேண்டாம், தாராளமாக கூப்பிடலாம், பேர் விட்டு கூப்பிடலாம், ப்ரோ கூப்பிடலாம்.
சார்ன்னு கூப்பிட்டா ஏதோ கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கு சார்.
ஆ எக்ஸாக்ட்லி, இது எல்லா இடத்துலையும் நான் சொல்றது, ஃபார் சேஞ்ச் நீங்கள் சொல்றீங்க.
ஓகே, இல்லை, ஃபர்ஸ்ட் நான் எல்லார்ட்டையும் கேட்கறது, ஸோ உங்க பெர்மிஷனோட ப்ரோன்னு கூப்பிடலாமான்றதுக்காக. ஓகே, யூஸ்வலாக இந்த இன்டர்வியூ எதுக்கானது அப்படின்னா, இந்த கான்வர்சேஷன் மெயினாக எதுக்கானது அப்படின்னா, ஸோ உங்களை மாதிரி ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டரை வந்து மீட் பண்ணி அவங்களுடைய ஜேர்னியை பற்றி எங்களுக்கு கேட்கணுன்றது ஒரு மெயின் பர்பஸாக இருந்தது.
தாராளமா ப்ளீஸ்.
ஸோ உங்களை வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் வந்து எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஒரு சில ஆக்டருக்கு வந்து எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில பேர்ல நீங்களும் ஒரு ஆள். ஸோ இவர் வந்து நம்ம வந்து சாஃப்டாகவும் பார்க்கலாம், ரகடாகவும் பார்க்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்மளை வந்து பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான் நீங்கள். ஸோ இதை தாண்டி who's Linga other than actor? சரி, லிங்கான்னு கேட்காம லிங்கேஸ்வரன் கேட்கலாம்.
லிங்கேஸ்வர், லிங்கேஸ்வர், ஐயோ ரொம்ப வாஸ்டான கேள்விங்க அந்த கேள்வி. It's very simple person, emotional person who wants to do some good in life.
Okay Okay,
அவ்வளோதான், டோட்டலாகவே அவ்வளோதான். அதை தாண்டி எனக்கு பெருசாக
ரொம்ப சிம்பிளா, நானே கொஷினை ரொம்ப இல்லை சார், ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டீங்க.
இல்லை. ஹானஸ்ட்லி ஏன்னா அது ரொம்ப வாஸ்டான கொஸ்டின். இப்போ நான் அதுக்கு பதில் சொன்னேன்னா இதர் ஒரு 10 பேஜுக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா இந்த 3 லைனில் முடிஞ்சிடும். Very simple person who wants to do something good in life before I leave. That is all. That's the whole idea, at least right now.
நான் ரீசெண்டாக உங்களோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நல்ல ஒரு சேலரிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் அது கண்டினியூஸாக அதில் இருக்கிறதுனால நான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை தேடி வந்தேன்னு சொன்னீங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இன்டர்வியூ வந்து நம்ம ஒன் ஆன் ஒன் நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ நான் இங்கே ஏதாச்சும் தப்பு பண்ணனா கட் பண்ணி அதை எடிட்ல தூக்கிக்கலாம், அது வந்து ரீடேக் எடுத்துக்கலாம். எனிவே, பட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஷூட்டுக்குன்னு போறீங்க, ஒரு மூவி ஷூட்டுக்குன்னு போறீங்க, உங்களை சுத்தி ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அந்த ஸ்பாட்ல நீங்க வந்து மேபி மிஸ்டேக் பண்ணிருக்கலாம், ஆர் வந்து ரீடேக் வாங்கியிருக்கலாம், எனி திங். ஆனா அந்த இடத்த வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க? அந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு?
நான் ஃபர்ஸ்ட்டு பண்ணது வந்து ஆங்கரிங்.
யா, ஆங்கரிங்ல இருந்து உங்களோட ஆக்டிங் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சுல.
ஓகேவா? ஆக்டிங்க்கு வந்தேன் இல்லையா? எனக்கு ஆக்டிங்கோட anchoring very first day on job.
Okay
Very first day. Choolaimedu high ரோட்ல ஒரு அபார்ட்மெண்ட். அது ஒரு ரொம்ப பிரபலமான சேனல் தான். அது ஒரு கேம் ஷோ அந்த சேனல்ல.
ஓகே,
ஏன்னா நான் எப்படி செலக்ட் ஆனேன்னு எனக்கு சத்தியமா தெரியல ஆங்கரா. என்ன செலக்ட் பண்ணிட்டாங்கன்ற ஷாக்லயே இருந்தேன் நானு. அதுக்கப்புறம் நேரா ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. வந்தா ரோட்ல ஓப்பனிங். எனக்கு ஓப்பனிங்னாலே என்னன்னு தெரியாது எனக்கு அப்போ. ஓப்பனிங்னா என்னன்னு தெரியாது, க்ளோசிங்னா என்னன்னு தெரியாது.
சரி, புது லாங்குவேஜா இருக்கு. ஓகே,
எல்லாமே எதுவுமே எனக்கு சுத்தமா சம்மந்தமே கிடையாது. நான் ஆன் ஃப்ரேம்ல இருந்ததே கிடையாது. எனக்கு சுத்தமா கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. ஓப்பனிங் எடுத்துடலாம் வாங்க, ஓப்பனிங் சொல்லுங்க அப்படின்னு. என்ன ஓப்பனிங் சொல்லணும் நானு அப்படின்ன உடனே ரொம்ப எதுவுமே கிடையாது.
ஓ, ரிஹர்சல்லாம் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரைட்டா. Okay,
ஸ்ட்ரெய்ட்டா. ஏன்னா ஆடிஷன் வச்சிருந்தாங்க. ஆடிஷன்ல வந்து அவங்க டயலாக் இந்த மாரி குடுத்தாங்க. அதான் நீங்க பார்த்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு இந்த மாரி பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசையா இருக்கா?
yeah,
அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் அப்படியே அது என்னமோ ஒரு ஃப்ளோல வந்தது சொல்லிட்டேன். ஓப்பனிங்ன உடனே ப்ரொடியூசர் ஓப்பனிங் சொல்லுங்க அப்படின்னாங்க. என்னங்க ஓப்பனிங்? நீங்க தான் சொன்னா தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி, சரி ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு ஓகே. அப்புறம் அவங்க கொஞ்சம் நேரம் சொன்னாங்க. எனக்கு அப்பவே பயங்கர நர்வஸ். ஏன்னா அப்ப வரைக்கும் எல்லாரும் ஒண்ணா நின்னு பேசிட்டு இருந்தோம். திடீர்னு எல்லாரும் அந்த சைடு போயிட்டாங்க. நான் மட்டும் இந்த சைடு நிக்கிறேன்.
okay
Okay, like cameraman, director, கூட வந்து 5, 6 பேர் எல்லாருமே அந்த சைடு நிக்கிறாங்க. நான் மட்டும் இந்த சைடு நிக்கிறேன். மைக்லாம் மாட்டிட்டாங்க. பேச சொல்லிட்டாங்க. ரோட்ல எல்லாரும் போறோம் வரவங்கலாம் பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. ஐ மீன் இப்பயாச்சும் வந்து ஷூட்டிங்கா அப்படின்ட்டு போயிருவாங்க. அது கொஞ்சம் இயர்ஸ் பேக் இல்லையா? ஸோ எல்லாரும் ஒரு செகண்ட் நின்னு பார்த்துட்டு போவாங்க. என்னப்பா சீரியலா? என்னப்பா எதுப்பா? அப்படின்னு கேட்டுலாம் போவாங்க. ஸோ அந்த நர்வஸ்னஸ் வேற. டிராஃபிக் நிக்குது. டிராஃபிக் ரெண்டு சைடு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கரெக்டா சொல்லணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு சின்ன பிள்ளையார் இந்த ரோட்ல சின்னதா பிள்ளையார் ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல. அந்த பிள்ளையார் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு டைப் அடிக்குது உள்ள. பட் அது ஒரு மாதிரியா சமாளிச்சு பேசிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபேமிலிஸ்லாம் மீட் பண்ணோம். கேம் ஷோஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போயிடுச்சு. அன்னைக்கு ஃபுல் டே செம்ம ஜுரம் உள்ளுக்குள்ள.
<laughs> okay,
அந்த ஃபுல் டே ஒரு நாள் போயிடுச்சு. டுவர்ட்ஸ் the end அது ஒரு லாஸ்ட்டா ஒரு ஃபினாலே மாதிரி ஒரு game show.
yeah,
Towards the end அந்த அப்பார்ட்மெண்ட் அது ஃபர்ஸ்ட் ஷோன்றதுனால கிராண்டா பண்ணாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 200 250 மெம்பர்ஸ் இருந்தாங்க. எல்லாருமே கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஓகே.
okay,
பெருசா அந்த ரன்னிங் ரேஸ் ட்ராக்லாம் போட்டு 200 பேரை நிக்க வச்சு கேம்லாம் நடத்தி முடிச்சு ப்ரைஸ்லாம் கொடுத்தாச்சு. தப்பிச்சிட்டேன்டா சாமி இன்னைக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க சமயத்துல க்ளோசிங் கொடுக்க சொன்னாங்க.
லைட்டு போயிடுச்சு. அண்ட் சி, நம்ம எல்லாருமே ஷிஃப்ட்ல தானே வேலை செய்வோம்.
Yeah.
ஸோ 9 to 6 முடியும்ல. ஆல்ரெடி மணி 6:45, எல்லாருக்கும் ஓடி. ஓகேவா? ஸோ ப்ரோக்ராம் ப்ரொடியூசருக்கு அது ஒரு பெரிய ப்ரெஷர் தான் டிரெக்டருக்கு. So you should know.
Yeah.
அதனால வந்து அவங்க ஃபுல் பேனிக்ல இருக்காங்க. க்ளோசிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு டக்குன்னு உங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரணுமா, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னாங்க. எனக்கு நம்பர் புரியவே இல்லை. இவ்வளோ ஸ்பீடாக சொன்னா எப்படி நம்பர் சொல்றது? நான் என் நம்பரும் அவ்வளோ ஸ்பீடாக சொல்ல சொன்னாலே சொல்ல வராது. அப்படி இருக்கும்போது டக்குன்னு எனக்கு டக் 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 டக்குன்னு போயிட்டாங்க. நான் கேட்க கூட இல்லை. சரி சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு போனேன். நம்பர் தப்பு விட்டேன்.
Okay.
திருப்பி நம்பர் சொல்றாங்க. நம்பர் சொல்ற மூணாவது வாட்டிக்கு மேலே எனக்கு மைண்டில் நம்பரே ஏறவே இல்லை. 4 வாட்டி 5 வாட்டி போகுது. 6வது வாட்டி வந்து டென்ஷன் ஆகி அடிக்க வந்துட்டாங்க.
Okay.
200 பேர் பார்க்குறாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஒரு ஒயிட் கலர் ஒரு ஃப்ராக் மாதிரி ஒரு போட்டு ஒரு சின்ன குழந்தை உழுந்து உழுந்து சிரிக்குது, புரண்டு சிரிக்குது தரையில. என்ன நான் படுற அவஸ்தையை பார்த்து அவங்க எல்லாரும் டென்ஷன் ஆகிறத பார்த்து பக்கத்துல ஒரு பெரியவர் சிரிக்கிறாரு, எல்லாரும் எனக்கு கண்ணுல தண்ணி நிக்குது. இன்னைக்கு தயவு இன்னைக்கு முடிச்சிட்டேன்னா இந்த பக்கமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன்டா அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்புறம் கடைசியா ஒரு நம்பர், அந்த நம்பரை சொல்லி ஒரு 7வது டேக்கோ நம்ம முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே ஓரமா போய் உட்காந்துட்டேன். அழுதுட்டேன்.
Okay.
ஓரமா போய் உட்காந்துட்டேன், அழுதுட்டேன். அப்புறம் கேமராமேன் எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. கேமராமேனு, பிஆர்ஓ, டைரக்டரு முதற்கொண்டு எல்லாருமே வந்து சரி விடு, ஓகே சூப்பர், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாமா,
இதுவே எப்ப முடியும்னு இருக்கேன், நீங்க என்ன அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் அந்த கேமராமேன்லாம் வந்துட்டு ஏய் அதெல்லாம் அப்போ டென்ஷன் ஆகிறது தான், அதுக்கெல்லாம் அப்புறமா என்ன வா டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த திட்டு திட்டினீங்க, அப்படி கத்துனீங்க, டீ சாப்பிட கூப்பிடுறீங்களே அப்படின்னு. எனக்கு அந்த இந்த ஜென்ரலாக சினிமாவில் சொல்லுவாங்க 6 மணி மேலே 6 மணிக்குள்ள, இந்த 6 o'clock அடிச்சுக்கலாம் பிடிச்சிக்கலாம் என்ன வேணா ஆகலாம்.
ஓகே.
ஆனா 6 o'clock அப்புறம் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
அது அந்த எனக்கு இனிஷியலாக அது புரியவே இல்லை. அன்னைக்கு ரொம்ப பயங்கர எம்பாரசிங் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப எம்பாரஸ் ஆயிட்டேன். அவ்வளோ எம்பாரஸ் ஆனதே இல்லை என் லைஃப்ல. ஸோ அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா, அடுத்த வாரம் வீக்லி ஷோ, அடுத்த வாரம் ஷூட்டு கூப்பிடுறாங்க.
ஓகே.
குளிக்கும் போது கூட யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்னால் வர முடியாது சொல்லிடலாமா, இல்லை கடுமையான வயிற்று வலி நான் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு.
<laughs>
பட் என்னமோ ஒன்று உள்ள தோணுச்சுங்க.
ஓகே.
ஏன்னா அந்த நாள் வரைக்குமே நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், எல்லா வேலையும் விட்டு வந்தேன். ஒரு வேலையிலேருந்து கூட என்ன அவங்க அனுப்பல. ஃபர்ஸ்ட் டைமா ஒரு வேலையை பார்த்து நான் பயந்து ஓடின மாதிரி ஆயிடுமோன்னு ஒரு அது ஈகோவா இல்லை அது அது என்னன்னே எனக்கு தெரியல, என்ன எதுனே தெரியல.
பயமா எது? ஓகே.
ஸோ என்ன வேணாலும் சரி, நம்ம ஆங்கரிங்காக இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் வந்தோம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிது.
விட்டு கூட வரலாம், பிரச்சனை இல்ல. ஆனா நம்ப அதுல பயங்கரமா ஒரு ஒரு ஆளுமை செலுத்தி விட்டுட்டு வந்தா தான் அது அது எப்பவுமே எனக்கு உண்டு.
ஓகே.
ஸோ அத பார்த்து பயந்து ஓடுனவனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து போனவன் தான். அதுலருந்து ஆரம்பிச்சது அந்த ஜேர்னி. அண்ட் அது ஒரு 100 ஷோ பண்ணேன் கிட்டத்தட்ட. ஆனா அந்த 100 ஷோல கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 ஷோக்கு அழுதுருப்பேன்.
ஓகே.
ரோட்ல போறவன் வரவன்லாம் கலாய்ப்பான். செட்ல பயங்கரமா கலாய்ப்பாங்க. எங்க டீம்ல கலாய்ப்பாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு வாட்டி வந்து எனக்கு அப்புறம் நடிக்கிற ஆசை வந்துருச்சு. படத்துல நடிக்கணும். அன்னைக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் ஒரு பெரிய டைரக்டர் படத்துல நடிச்சிருவேன் பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். மரண கலாய் கலாய்ச்சாங்க.
ஸோ இது வந்து ஒர்க் விட்டு வந்து ஆங்கர் ஆனதுக்கு அப்புறம் தோணுச்சா ஆக்டர் ஆகணும்னு, இல்லைன்னா வந்து ஒர்க் விடும் போதே நம்ம ஒரு ஆக்டர் ஆகணும்?
ஆமா. இல்ல, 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 இல்ல.
Okay okay.
அதுக்கப்புறமா இந்த ஆங்கரா
ஒய் ஆங்கர்ன்றதை வந்து டார்கெட் பண்ணீங்க? ஏன்னா ஆக்டர் வந்து அன்ரீச்சபிள் அப்படின்னு யோசிச்சீங்களா?
ஏன்னா எனக்கு ஆக்டர்னா யாரையும் Exactly, exactly.
Okay
எனக்கு ஆங்கருமே வந்து எனக்கு யாருமே தெரியாது. என் தம்பி எதார்த்தமா ஒரு ஷார்ட் ஃபிலிம், அவன் விஸ்காம் ஸ்டூடண்ட்.
okay.
ஒரு எதார்த்தமா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறான். அதுல நடிக்க வேண்டிய ஒரு கதாபாத்திரம் அன்னைக்கு வரல. அப்பதான் நான் என்னோட 5வது வேலையை விட்டுட்டு வந்து சும்மா உட்காந்துருக்கேன். என்ன பண்ணலாம் அடுத்துன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பா வந்து டேய் இது வந்து பட்றா அப்படின்னு சொன்னான். போய் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஒரு Courier பாய், கொரியர் பையன் கேரக்டர்.
Okay.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நல்லா இருக்கே.
ஸோ மெயின் ரோல்லாம் இல்லை, சும்மா சின்ன ரோல்.
சும்மா சும்மா ஷார்ட் ஃபிலிமே சின்னது, அதுலயும் ஒரு சின்ன ரோல்.
ஓகே,
அது ஒரு கொரியர் பாய் வந்து கொரியர் கொடுத்துட்டு போனான், அவ்வளவுதான். எனக்கு அதுக்குள்ளேயே ஒரு 3 இம்ப்ரவைசேஷன் தோணி நான் இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது, எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு.
கிரியேட்டிவா இருந்தது. ஓகே.
இன்னொன்னு நான் நானாவே இல்லை. நான் என்னுடைய பர்சனல் செல்ஃப்ல இருந்து ரிலீவ் ஆகி வேற ஒருத்தனா யோசிச்சு அந்த ஒரு 3-4 மணி நேரம் எனக்கு போனதே தெரியல. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இது நல்லா இருக்கே, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். ஆனா யார்கிட்ட போய் ஆக்டிங் தேடுறது, யார் எங்க ஆரம்பிக்கணும்னு கூட தெரியாது எனக்கு. அப்போ வந்து என் ஃப்ரெண்ட், என் தம்பியோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட அண்ணன் ஒரு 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 டைரக்டர் கிட்ட வேலை செய்யறாரு. அந்த டைரக்டரோட ஒய்ஃப் தான் இந்த சேனல்ல Show producer.
Channel. Okay
இது நம்ப முடியுமா யாராவது சொன்னா? ஒரு 6-7 பேரை தாண்டி என் போட்டோ போயிருக்கு. போய் அவங்க என்னை கூப்பிட்டு, அவங்க நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்க. அதுல நான் செலக்ட் ஆகி, இது எல்லாமே ஒரு ஒன்றரை தான் எனக்கு. ஏன்னா உண்மையிலேயே எனக்கு யாருமே தெரியாது. இது ஹேப்பன்ஸ்டான்ஸ், இது அப்படி யதார்த்தமா நடந்தது. ஸோ அந்த டைம்ல தான் எவென்ச்சுவலி எனக்கு நடிக்கணுன்ற ஆசையும் வந்தது. அப்போ செட்டில் ஒரு நாளைக்கு வந்து நான் அந்த மாதிரி பெரிய ஒரு டைரக்டர் படத்துல நடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கலாச்சாங்க பாருங்க, கண்ணில் தார தாரையா தண்ணி ஊத்துது. அந்த கலாய் கலாச்சாங்க. அது அதுதான் எனக்கு maybe first most important thing embarrassment தான்.
okay.
அந்த எம்பாரஸ்மெண்ட் பிரேக் பண்றதுக்கு எனக்கு அந்த ஷோஸ் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா நான் எங்கேயுமே எதை பார்த்துமே பயந்ததில்லை.
ஓகே.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் அதுக்கப்புறம் தான் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆல்மோஸ்ட் 40 ஷார்ட் ஃபிலிம்ஸ் கிட்ட பண்ணியிருப்பேன். அப்பயுமே எனக்கு எதுவும் பெருசா பெருசா எதுவுமே ஹிட் பண்ணல. அதுக்கப்புறம் படங்கள் வந்ததுக்கப்புறமும் சரி, எதுவுமே என்ன ஹிட் பண்ணவே இல்ல. அது எல்லாத்தையுமே என்ன பிரேக் பண்ணிடுச்சு.
ஓகே.
அது
ஆனா ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு தோணி இருக்குங்களா, இதை விட்டு நம்ம போக கூடாதுன்னு புடிப்பா ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க இல்லையா, அது எந்த இடம்?
அந்த மாரி இல்ல. ஆக்சுவலி எனக்கு புடிச்சு தான் பண்ண ஆரம்பிச்சேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் எனக்கு ஆக்சுவலி தெரியாது இல்லங்க.
ஓகே.
நான் இப்போ ஒரு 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 இப்போ ஹீரோவாவும் பண்ணிட்டேன், வில்லனாவும் பண்ணிட்டேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா இருந்தாலே பெரிய விஷயம் தான் வந்தவன் தான்.
ம்.
நான் ஜூனியர்ஸா பண்ணியிருக்கேன். ரிச் பாய்ஸா பண்ணியிருக்கேன். ஹீரோ ஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். இந்த மாரி எல்லாம் தான் பண்ணியிருக்கேன். தெரியாது. எனக்கு உண்மையிலேயே தெரியாது. என் டிராவல் எப்படியா இருக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா அதெல்லாம் பண்ணும்போது இப்ப நம்ம எதிர்க்க ஒரு யாராவது ஒருத்தர் நடிப்பாங்க. இது எல்லாருக்குமே இருக்கும்.
யா, கண்டிப்பா.
என் கூட நடிக்கிறவங்களுக்கும் இருக்கும். நான் நடிக்கிறத பார்க்கிறவங்களுக்கும் இருக்கும். இவன் நம்ம மொக்கையா நடிக்கிறான். நம்ம இதோட பெட்டரா நடிப்போமே அப்படின்னு இப்ப கூட என்ன பார்க்கிறவங்களுக்கு கூட தோணலாம். ஸோ அதே மாரி எனக்கும் தோணும். இத நம்ம பண்ணா நல்லா பண்ணிருக்கலாமே. இது இது இன்னும் நம்ம இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாமே. அங்க நிக்கும்போது தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம்னு. அது வேற விஷயம். பட் ஆனா அந்த தோணிட்டே இருக்கும்ல. ஸோ அந்த மாரி ஆரம்பிச்சது தான்.
ஓகே. இப்போ வந்து இப்போ லிங்கா அப்படின்னா யாருன்னு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா இவர் இதுல நடிச்சிருக்காருப்பா, இவர் இதுல நடிச்சிருக்காரு, எனக்கு இவரை பிடிக்கும்ன்ற ஓரளவுக்கு தெரியும். ஆனா இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருச்சு தெரியுமா, அந்த ஜேர்னியை பத்தி சொல்லுங்க, அந்த கிராஃப்டை பத்தி சொல்லுங்க. அதுல நீங்க நிறைய அவமானங்கள், நிறைய ஆடிஷன்ஸை பார்த்திருப்பீங்க. ஸோ அதை பத்தி ஷேர் பண்ணுங்க sir.
Luckily I had very good parents.
Okay.
Okay, very supportive parents. அப்பா, அம்மா, தம்பி 3 பேருமே அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஏன்னா எங்க அம்மாவுக்குலாம் ரொம்ப கவலை. இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு முடிச்சுட்டு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சி எல்லாமே when life seemed smooth. இப்படி ஒரு இதுவா, இது அடுத்த அடுத்த நாள் என்ன பண்ண போறோம் தெரியாது, அடுத்த வேலை என்ன பண்ண போறோம் தெரியாது, இப்படி ஒரு லைஃப் அது தேவையா அப்படின்ற பயம் எங்கள் அம்மாவுக்கு பயங்கரமா இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு. But still he was always encouraging. இவங்க எல்லாரையுமே தாண்டி பயங்கரமா வந்து நம்மளை எப்படி சொல்றது, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அவனுங்க என்ன பண்ணாலும் மச்சான் சூப்பர் மச்சான், மச்சான் சூப்பர் மச்சான் அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டே இருப்பான். நம்ம தடிக்கு வந்தா கூட மச்சான் சூப்பர்ரா மச்சான் சூப்பர்ரா அந்த மாதிரி. ஸோ அவனுங்க பயங்கர சப்போர்ட் வந்தானுங்க. பட் அதை தாண்டி மற்றவங்களாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க. எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை, உன் மூஞ்சி நீ பார்த்துருக்கியா, அப்புறம் நிறைய பாடி ஷேமிங் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளை பயங்கரமாக டிமோட்டிவேட் பண்ணுற வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. பட் எனக்கு ஒரு ஒரு வாட்டி அவங்களாம் அது பண்ணும்போது, சரி நான் நடிகன் ஆயிட்டேன்னா உன் மூஞ்சி எடுத்துமே எங்கே வச்சுப்பேன், அவ்வளோதான்.
ம்.
எனக்கு அது மட்டும் தான் மைண்டில் ஓடும்.
ஓகே.
ஓகேவா? எனக்கு இன்னொரு உண்மை என்னன்னா, இது மட்டும் தான் எனக்கு வந்துச்சு.
எனக்கு வேற எதுவும் வரல.
ஓகே.
ஏன்னா நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சேன், எனக்கு சுத்தமாக வரல.
ஓகே.
ஐடிஎஸ் வரல. ஃபினான்ஸ் வந்துச்சு, ஆனால் போரிங்காக இருந்துச்சு, அது ஒர்க் ஆகல. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பு போர் அடிச்சிச்சு, வரல, எதுவுமே வரல. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வரல. காலங்காலத்தில் ஏஞ்சி வேலைக்கு போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா, அதுவே வரல. இதுல மட்டும்தான் அது இருந்தது.
ஓகே.
ஸோ ஆனால் எனக்கு எதுவுமே வேலை வரல. எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தது, வேலை வரல.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பட் வேலை இல்ல. Okay.
அதனால அவங்க எல்லாரும் சொல்லும்போது, ஏன்னா நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு. நான் கூட என் கூட இருந்தவங்க எல்லாருமே ஒரு நல்ல பொசிஷனுக்கு போறாங்க, நல்ல பே வாங்குறாங்க, லைஃப் பயங்கரமா அடுத்தடுத்த ஸ்டேஜ் நவுந்து போகுது. நான் இன்னும் அங்கேயே நிற்கிறேன். அது என்ன அஃபெக்ட் பண்ணல. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மனசுல இருந்துச்சு. ஆனால் அதை அவங்க சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்துவாங்க, நான் அவங்க சொல்லலை. ஆனால் மற்றவங்க எல்லாருக்குமே அது ஏளனமாக தான் பட்டுச்சு. நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு ஒரு பேர் சொல்ல முடியாது.
Okay.
அவங்களும் ஒரு ஒரு ஃபேமஸான ஆளு.
Okay.
அவங்க என்ன பார்த்து, டேய் என்னடா இன்னும் இப்படி தான் சுத்திட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாங்க. என் காலேஜ் Mate அவங்க கொஞ்சம் ஃபேமஸ் அவங்க.
Okay.
ஸோ என்ன கேட்டாங்க, என்னடா இன்னும் இப்படி தான் நீ சுற்றிட்டு இருக்கியா? நான் காலேஜ் முடிஞ்சு ஒரு 4-5 இயர்ஸ் இருக்கும். அப்போ வரைக்கும் எனக்கு இன்னும் எதுவும் மெட்டீரியல்ஸ் ஆகல. வெறும் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிம் சர்க்கிளில் ஓரளவுக்கு ரெக்கக்னிஷன் இருக்கு. அடுத்து எப்படியாவது பிரேக் பண்ணி உள்ளே போயிடுவோன்ற ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் மட்டும் தானே. இன்னைக்கு வரைக்குமே அது மட்டும் தானே. ஒரு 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 நம்பிக்கை தானே, இதை உடச்சி உள்ளே போயிடுவோம் அப்படின்றது. அவ்வளோதான் இருக்கு. ஸோ அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து it will be very testing.
Okay. So இப்போ வந்து உங்களை பார்க்குறாங்க, ஸ்க்ரீன்ல பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு அசம்ஷன், ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். இவரெல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்து பையனா தான் இருப்பாரு கண்டிப்பா, இவருக்கு வெல் செட்டில் ஃபேமிலியா இருக்கும், அதனால தான் நடிக்க வந்திருக்காரு அப்படின்ற ஒரு அசம்ஷன் இருக்கும். ஆனா நீங்க வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்த டைம்ல அடுத்த மாசம் நம்ம என்ன பண்ண போறோம், அதுக்கு ஃபிகர் அவுட் பண்ணணும்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த டைம் எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க?
சரி, அதான் நல்ல வேலை அப்பா அம்மா இருந்ததுனால தங்குறதுக்கும் திங்கிறதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓகேவா? வீடு இருந்துச்சு, சாப்பாடு 3 வேளை போட்டுருவாங்க, கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஸோ பேசிக்காகவே அதான பிரச்சனை. அதுதான் நமக்கு பேசிக் ப்ராப்ளம். அதை தவிர்த்து தேவைப்படுறது வந்து பெட்ரோல் காசு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. நானும் தம்பியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். இன்னைக்கு வரைக்கும் அது போயிட்டு தான் இருக்கு.
Okay.
We started photography business 2010ல் ஆரம்பித்தோம். So it's 15 years now. We have been doing weddings, fashion, food, I mean product photography எல்லாமே.
okay.
So that helped. அது ஒரு ஒரு அமௌண்ட் வர ஆரம்பிச்சது. ஓகே, நம்மளுடைய செலவுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. So that was a constant income. ஆனால் அந்த இன்கம் இல்லைன்னா பெரிய பிரச்சனையாக போயிருக்கும். பெரிய எப்படி சொல்றதுன்னா, எல்லாத்துக்குமே அப்பா அம்மா கிட்ட காசு கேட்குற நிலைமைக்கு போயிருக்கும். நான் காலேஜ்லேருந்தே அப்பா அம்மா கிட்ட காசு வாங்குறதில்ல. காலேஜ் படிச்சு கொஞ்ச நாள்லேருந்தே அப்பா அம்மா கிட்ட காசு வாங்குறதில்ல.
ஓகே.
ஸோ அது இல்லைன்னா அகைன் அது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் ஒரு செலவுக்கு போய் திரும்ப தலையை சொஞ்சிட்டு நிற்க முடியாது இல்லையா? அது தப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பிஸ்னஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இதான் என் லைஃப்பில் வந்து யாரை என்னால் வந்து மறக்க முடியாதுன்னு இல்லை, ஆப்வியஸ்லி மறக்க மாட்டோம். But the most important person அப்படின்னா அதை ஒருத்தர் சொல்ல முடியாது. அப்பா அம்மா தம்பி, அப்பா அம்மா தம்பி, இப்போ ஒய்ஃப்.
அப்போ ஓகே.
They've been so supportive, so supportive. என் தம்பி டைரக்டரானு வந்தான். இந்த கம்பெனி ஆரம்பிச்சது வந்து he's been running the company.
Okay.
நான் அப்பப்போ தான் தலை தலை காமிச்சு வந்திருப்பேன். இப்போ வரைக்குமே அவன் அந்த ஒரு கம்பெனி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அதுலேருந்து வெளியில வந்து அவனால ஒரு ஸ்கிரிப்ட் எழுது வருஷத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் பண்ணான். அடுத்து ஒரு ஸ்கிரிப்டுக்கு ஒரு it took 15 years of time for him. ஆனால் அதை அவன் பண்ண ஆரம்பிச்சது நாங்கள் ரெண்டு பேரும் எனக்காக தான் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவான தம்பி லக்கிலி எனக்கு கிடைச்சிட்டான்.
ஓகே.
ஸோ அதனால எனக்கு இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வந்து அதனால அது மேட்ச் ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ ஒரு ஆக்டரா இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு படம் நல்லா நடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த படத்துக்கு அவங்களே கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம ஒவ்வொரு மெனக்கெடு பண்ண வேண்டியது அவசியமா இருக்கும். இப்போ பெரிய ஆக்டர் அப்படின்னா வந்து அவங்க படத்தை பார்த்துட்டு அப்படியே கூப்பிட்டுருவாங்க, அவங்கள வச்சே நம்ம வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறதெல்லாம் நிறைய டேரக்டர் பார்த்துருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற தமிழ் சினிமாவில வந்து டே பை டே புது புது ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே இருக்காங்க, புது புது ஆக்டர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை வந்து ஒவ்வொரு டைமும் நீங்க புதுப்பிச்சுக்கிட்டே என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்காக?
சரியான கொஸ்டின், சூப்பர் கொஸ்டின். எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது.
ஓகே.
ஓகே, நம்ம மொதல் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்ம நடிக்கிறது எல்லாரும் பார்த்துட்டாங்க, நம்ம எப்பேற்பட்ட நடிகர்னு தெரியும், இதுக்கப்புறம் எல்லாருமே கூப்பிட போறாங்க, நம்ம வெயிட் பண்ணி இப்போ நம்ம சூஸ் பண்றது மட்டும்தான் வரப்போகுது அப்படிதான்.
ஒரே ஃபோன் காலை பார்த்துட்டே ஓகே ஃபோனா வரப்போகுது நம்மளுக்கு.
But reality is different. அது ஃபர்ஸ்ட் படம் ஆச்சு, செகண்ட் படம் ஆச்சு, தேர்ட் படம் ஆச்சு, ஃபோர்த் படம் ஆச்சு, ஃபிஃப்த் படம் ஆச்சு. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, okay, this has nothing to do with your performance. Okay, என்ன மாதிரி 10,000 பேர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, என்ன மாதிரி 1,00,000 பேர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. உனக்கு வாய்ப்பு கிடைச்சது, உனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
ஓகே, அப்புறம் அடுத்து வேற என்ன பண்ணணும்? பெர்ஃபார்ம் பண்ணுறது மட்டும் பத்தாது, பெர்ஃபார்ம் பண்ணுறதை நல்லா ஈர்க்கும் விதமாக பண்ணணும். ஓ, அதில் என்ன நுவான்ஸ் பண்ணுறேன்? இப்போ ஒரு படத்தில் ஒரு 25-30 பேர் நடிக்கிறாங்கன்னா அதில் ஒன்று எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறாங்க? அதுக்கு ஒரு வேலை பார்க்கணும். அடுத்து இவங்களை போய் எப்படி ரீச் பண்ணுறது, அதுக்கு ஒரு வேலை பார்க்கணும். So networking becomes very important, reaching out becomes very important.
ம்.
எனக்கு பர்சனலாக அது ஒரு இன்ஹிபிஷன் இப்போ வரைக்கும் ஆக்சுவலி இன்னும் இருக்குது, இன்னும் ஃபுல்லாலாம் முடியல. என்னால் டக்குன்னு போயிட்டு ஒருத்தர்கிட்ட ஒரு எனக்கு ஒரு இது தாங்கன்னு சொல்லி கேட்க முடியாது.
ஓகே, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க.
சான்ஸ் கொடுங்கணும், இல்லை எனக்கு இந்த ஏதாவது இந்த படத்தில் ஏதாவது கேரக்டர் இருந்தால் என்னால் சொல்ல முடியாது.
ஓகே.
எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. எனக்கு தெரியாதவங்ககிட்ட அந்த மாதிரி கேட்கவே மாட்டேன். தெரிஞ்சவங்க யார் ஆல்ரெடி யார் கூட வேலை பார்த்துருப்பேன், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மூலியமா, இல்லை எனக்கு என் கூட வேலை பார்த்தவங்க யாராவது ஒரு இடத்துல கோ டைரக்டராவோ அசோசியேட்டாவோ இருப்பாங்க, அப்படி தான் என்னால் கேட்க முடியும்.
ஓகே.
எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை இன்னும் இருக்குது. ஆனால் அதை உடைக்கணும், which is very very important, because you can not. ஒரு வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகுது, இருக்கிறவங்க எல்லாரும் எல்லா படமும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்புறம் அவங்க எல்லாம் எப்போ தான் வேலை செய்யணும்? ஸோ நம்ம இருக்கோன்றதே பல பேருக்கு தெரியாது. சரி, ஒரு கெரியர்ல வந்து எல்லாமே நல்ல படம்லாம் பண்ணுற முடியாது. ஒரு சில படங்கள் நம்ம நல்ல படம் நினச்சி பண்ணோம், பட் அது சரியா போயிருக்காது. சில படங்கள் நம்ம ஓகே இது வேற வழி இல்லை, அடுத்த மாதம் வாடகைலாம் கட்டணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருப்போம். இப்போ அது நமக்கே தெரியும் கொஞ்சம் வீக்கான ஃபிலிம்னு. அப்படி இருக்கும்போது அந்த படத்தை ஒரு டைரக்டர் பார்த்துருப்பாரு, ஓகே, ஓ பொட்டன்ஷியல் இவ்வளவுதானா அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
ஓகே. ஸோ
அப்புறம் அவர் படத்துக்கு வந்து ஐயா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸோ இது எதுவுமே நம்ம ரீச் அவுட் பண்ணி நம்ம போய் ஒரு ஆடிஷன் பண்ணாத வரைக்கும் யூ உங்களுடைய பொட்டன்ஷியல் என்னன்னு யாருக்குமே தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
ஸோ அதுக்கு you have to reach அவுட்ல. அந்த ரீச் அவுட்ல தான் எனக்கு பிரச்சனை இருக்கு.
Okay.
Okay, I am trying to break it day by day, month by month, year by year. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே.
இன்னும் I have a long way to go.
And கண்டிப்பா நம்ம வந்து இப்போ லிங்காக்குன்னு நம்ம ஒரு கதை எழுதணும்னு சொல்லி எழுதக்கூடிய டைரக்டர்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் வருவாங்க, உங்க ஆக்டிங்கை பார்த்துட்டு நினைக்கிறோம். ஸோ நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
என்ன நடந்தா சந்தோஷம். நடந்தா சந்தோஷம். அதான் அது அகைன் நம்ம கையில இல்ல இல்லையா? எனக்கு இப்பவுமே எனக்கு அதுதான். எதுவுமே நம்ம கையில இல்ல. வேலை செய்றது மட்டும் தான் நம்ம கையில இருக்கு. ஸோ நீங்க அது எக்ஸாக்ட்லி நீங்க லாஸ்ட் டைம் அது இதையும் சேர்த்து கேட்டீங்க.
ஸோ அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போயிடணும்.
அதுக்கு என்ன பண்றீங்கன்னு சொல்லி கேட்டீங்கல்ல. டு பி அப்டேட்டடே ரொம்ப பெரிய விஷயங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிறதுல வந்துட்டு நெறைய பேர பார்க்கும்போது கேரி அவே ஆயிடுறோம். அதாவது ஒரு 3, 4 படம் கன்டினியூஸா நல்லா பண்றோம். இல்ல 3, 4 வருஷம் நல்லா பண்றோம் அப்படின்னா, ஓகே நல்லா பண்றோம், நல்லா பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு நின்றோம். ஆனா என் கூட கம்பீட் பண்றவங்க யாரு? அவங்க இப்போ வரவங்க.
ஓகே.
They are much more knowledgeable.
Yeah.
Okay, they are much more relatable. அப்போ நான் அவங்க கூட கம்பீட் பண்ணோம்னா, ஸோ அப்போ நான் I have to be updated. So இப்போ அந்த அப்டேட்ல இருக்கிறது தாங்க பெரிய டாஸ்க்.
ஓகே. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் உங்ககிட்ட, நீங்க எல்லா கேரக்டருக்கும் ஆப்டா பொருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஒரு சாஃப்டான கேரக்டர் பண்ணிட்டே இருக்கீங்க, திடீர்னு அப்படியே பார்த்தா கோவமா ரக்கடா ஒரு வில்லன் ரோல் பண்றீங்க, இதுக்கு எப்படி சேஞ்ச் ஆகுறீங்க? ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஒர்க் பண்றீங்க?
சரி, இது நான் இதுக்கு ஏதாவது ஒர்க் பண்றேன்னு சொன்னேன்னா அது ரொம்ப தப்பு, பொய்.
<laughs> Okay.
I am an emotional person actually.
Okay.
ஓகேவா? அது பிறவிலே அது அப்படியே இருக்கு. Emotional person. So இப்போ நீங்க ஒரு கதை சொல்றீங்கன்னா, அந்த கதையில என்னால ஈஸியா நான் பொருத்தி பார்க்க முடியும்.
ஓகே.
இப்போ நீங்க வந்து அவன் ஒரு கொடூரமானவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னால அது கொடூரமானவனா பொருத்தி பார்த்துற முடியும். ஏன்னா அந்த கொடூரமானவன நான் எங்கேயாவது பார்த்திருப்பேன். பார்த்திருப்பேனோ, படிச்சிருப்பேனோ, ஏதோ பண்ணியிருப்பேன். அப்போ அவன் மேல ஒரு கோவம் வந்திருக்கும். பொதுவா நானும் Facebookல பொங்கல் வைக்கிறவன் தான். ஓகேவா? இந்த அநியாயங்கள்லாம் பார்த்துட்டு. ஸோ அது வந்து நான் பயங்கரமா பர்சனலா ரிலேட் பண்ணிப்பேன்.
ஓகே.
அவனை பாரு, அவனெல்லாம் என்ன அப்படின்னு பயங்கரமா பர்சனலா ரிலேட் பண்ணிப்பேன். ஸோ அவனை ப்ளே பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது I will make sure I give that 100% there. பார்க்குறவங்களாம் எனக்கு கல்லால் அடிக்கணும். அதுதான் ஒன்லி மோட்டிவ். அதுக்கு அந்த அந்த மூளை எப்படிலாம் சிந்திச்சதுன்னா இது பண்ணும்.
ஓகே.
அப்ப அந்த மூளை இப்படி சிந்திக்கணும்.
ம்.
ஓகேவா? இல்ல ஐயோ சச்ச தங்கமானவன்டா, இவனுக்கு ஏதாவது நான் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிற கேரக்டர்ஸ் வரும்போது அதை அப்படியாவே நான் என்ன அதில் பொருத்தி பார்த்துருவேன். அதுதான் எனக்கு தெரிஞ்சு அது ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே தெரியல. நீங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு தோன்ற விஷயம் அதுதான்.
நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வந்து டே பை டே புது புது ஆர்டிஸ்ட், புது புது ஆக்டர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நெப்போ கிட்ஸ் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ உங்களை மாதிரி இப்படி பேக்ரவுண்டே இல்லாம இந்த ஃபீல்டுக்குள்ள வரவங்களுக்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு இதுவா இருக்காங்க? ஸோ உங்களுக்கு நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க, அது நெப்போ கிட்ஸால ஃபேஸ் பண்ணியிருக்கேனா?
நெப்போ கிட்ஸ்னு இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்ல வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன்.
ஓகே.
நெப்போ கிட்ஸாக இருந்தானே இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தானே எல்லாம் ஒன்று தான் இல்லையா? அது இன்னும் நடக்க தான் செய்யும்.
ம்.
சரி, இல்லைங்க, இப்போ சரி, இப்போ நீங்கள் you have worked your way here, ஓகேவா?
ம்.
இப்போ திடீர்னு வந்து இப்போ ஏதோ ஒரு பெரிய ஸ்டார் ஒருத்தர் வராங்க, அது you should have நியாயப்படி நீங்கள் தான் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் யாரோ வேற யாரையோ திடீர்னு கூட்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. அவங்க எப்படி பேட்டி எடுப்பாங்க?
ஓகே.
தத்தக்கா பத்தக்கா தத்தக்கா பத்தக்கான்னு எடுப்பாங்க.
தாத்தா
அந்த ஒரு பேட்டி தப்பிச்சிருவாங்க. ரெண்டாவது இன்னொரு பேட்டி அதுவும் தப்பிச்சிருவாங்க. அவங்க அவங்களுடைய அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணும், அவங்களுடைய இதில் ஒர்க் பண்ணலன்னா மூணாவது பேட்டி கொடுப்பாங்களா?
மாட்டாங்க.
மாட்டாங்க. அதே தான்.
ஓகே.
ஓகேவா? ஆனால் இப்போ இந்த மூணாவது பேட்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரப்போறா? நீங்கள் தான் வருவீங்க.
ம்.
ஓகே, அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன். அது இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து வரவங்களா இருக்கட்டும், இல்லை நெப்போ கிட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஃப்ளூயன்ஸில் வரவங்களா இருக்கட்டும், if you have that in you, நீங்கள் உங்களுக்குள்ள ஆத்மார்த்தமாக ஹானஸ்ட்டாக உங்களுக்குள்ள ஒரு நடிகனும் உங்களுக்குள்ள அந்த டிட்டர்மினேஷனும் சாக்ரிஃபைஸும் டெடிக்கேஷனும் இருந்ததுன்னா அது நீங்கள் எப்படி வேணாலும் வாங்க.
Okay.
You just found a way, that's all. அது நீங்கள் you can, this is survival of the fittest. அதுக்கெல்லாம் நம்ம யாரையுமே குறைலாம் சொல்ல முடியாது. சினிமா is not that. சும்மாலாம் வாய்ப்பெல்லாம் வாரி வாரிலாம் கொடுத்துருந்தாது. 2 3 மேக்ஸிமம் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம்லாம் ஓரம் கட்டிட்டேன். எவ்வளோ நெப்போ கிட்ஸை பார்த்துருக்கோம். லிஸ்ட் எடுக்கிறனால அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்கு. எவ்வளோ நெப்போ கிட்ஸை பார்த்துருக்கோம். எல்லாருமே சக்சீட் பண்ணிட்டாங்க மேக்ஸிமம் மேக்ஸிமம்.
ஒரு படம், 2 படங்கள். அதுக்கப்புறம் ஓகே.
ஆனால் அதே மாதிரி சுயம்பா தனியாக வந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
யா.
இருக்காங்கல்ல. ஸோ அது அதை பற்றி நம்ம கவலைப்படவும் அவசியமும் இல்லை. மேபி அந்த ஒரு வாய்ப்பு நம்ம கை விட்டு போகுது, இன்னும் ரெண்டு மூணு வாய்ப்பு கையை விட்டு போகலாம். பட் நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டே இருங்க, அது எங்கே கொண்டு போய் சேர்க்கும்போது சேர்த்துரும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க ஃபைனலா வந்துட்டு இந்த ஃபீல்டுல வந்து ஒரு விஷயத்த நீங்க கெயின் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ இன்னொருத்தர் வந்து வராரு, நான் வந்து எனக்கு ஆக்டர் ஆகணும்னு ஆசையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராருன்னா, அவங்க கிட்ட வந்து ஓகேடா வாடா தம்பி ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம், சக்சஸ் பண்ணிடலாம் அப்படின்னுவீங்களா? இல்லை இது வந்து ஒரு அன்சர்டனபிள் ஜாப் ஃபீல்டு, நீ வராத, நீ உன்னோட வேற ஒரு கெரியரை சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவீங்களா?
இது மிக்ஸ்டு தான்.
ஓகே.
இது ரெண்டுத்தையுமே சேர்ந்து தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு நான் அப்படி சொல்கிறவங்க கிட்ட கேட்கறது ஒன்று, உங்கள் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் என்ன? உன்னை நம்பி உன் குடும்பம் இருக்கா? வராது. நீ உன் சாப்பாட்டுக்கு நீ தான் சம்பாதிக்கணும்னு நினைச்சியா? அப்படின்னா நீ ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்த்துக்கிட்டு இது பண்ணு. அப்படி ரெண்டுமே இல்லை, you are very well off, I can happily 3-4 வருஷம் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், பிரச்சனை இல்லைன்னா தாராளமாக பண்ணு. அப்போ நீ உன்னோட ஸ்கில்ஸ், அப்போ உனக்கு வாய்ப்பு கிடைக்கல, உன்னோட ஸ்கில்ஸ் அப்டேட் பண்ணு. இப்போ எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பாரு. எனக்கு ஷார்ட் ஃபிலிம் இருந்துச்சு, இப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ் இல்ல. அப்போ இப்போ என்ன கன்டென்ட் தான். சோசியல் மீடியா கன்டென்ட் தான் இருக்கு. ஸோ அதுல நீ என்ன புதுசா பண்ண போற? எப்படி எப்படி நம்ம 4 பேர் கண்ணுக்கு நம்ம படப் போறோம்? இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து பீப்பிள் are reaching out. அந்த நகைச்சுவைகள் அந்த அந்த பாய்ஸா இருக்கட்டும். சும்மா எக்ஸாம்பிள்க்கு சொல்றேன்.
ம். யா.
நெறைய பேர் இருக்காங்க. தாய்மண்ணே சந்தோஷ்ன்னு ஒருத்தரு. அவரு I mean there are hundreds of people.
நான்
Okay, எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு 2, 3 பேர் சொல்றேன். ஸோ அந்த மாரி அவங்க ஓகே, ரைட் சாய்ஸ் கிடைச்சது, ரைட் சான்ஸ் கிடைச்சதுன்னா அவங்கள கண்டிப்பா கேஸ்ட் பண்ணுவோம். ஓகேவா? அது அவங்க பியூர்லி அவங்க அவங்க ஒரு கன்டென்ட் ரெடி பண்ணி போட்டு இவ்வளோ தூரம் சக்சீட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாரி நம்ம கன்டென்ட் ரெடி பண்ணணும். இது வேல தான், டாஸ்க் தான். ஆனா அப்படிதான் இருக்கு. So if you have to be in this forest, this is what you have to do. So இதுதான் என்னுடைய அட்வைஸா இருக்கட்டும்.
okay.
It's a mix of both.
Okay. So இந்த கான்வர்சேஷனோட எண்டுக்கு வந்துட்டோம். அண்ட் நிறைய விஷயங்கள் அன்ஃபில்டரா நீங்க வந்து பேசியிருந்தீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து thank you so much இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எங்களுக்காக வந்ததுக்கு. And thank you sir.
ஐயோ! நான் போர் அடிக்காம பேசியிருப்பேன். ஐ மீன் போர் அடிக்காம பேசுனேனான்னு தெரியல எனக்கு.
<laughs> இல்ல இல்ல,
So thank you so much for this opportunity. You யூசுவலா இல்லாம it was very different. Thanks for sharing.
இதுவும் ஃபில்டர் இல்லாம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். Okay, thank you.
Yeah, alright. Thank you.